நீங்கள் நம்பக்கூடிய கடைசி தூதர் இறுதி.
மாவட்டத்தில் உள்ள முஸ்லிம் வர்த்தகர்களும் அவர்களுக்கும் நாங்கள் வரவேற்பதில் மிகவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவதோடு இறுதியாக இங்கு.
என்றும் போல் ஒரு நீதியான, நேர்மையான, சமத்துவமான நிலையிலே இந்த மக்களோடு இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த தற்போது நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் கூட அந்த வகையிலே எந்த விதமான பிரச்சனைகளும் அற்ற, வன்முறைகள் அற்ற, மக்களுக்கு ஜனநாயகத்தை தங்களுடைய வாக்குப்பலத்தை பிரயோகிக்கின்ற ஒரு தினமாக தேர்தலாக அமைவதற்கு அரசு உத்தியோகத்தர்களாகிய நாங்கள் அனைவரும் இந்த புனிதமான நாட்களிலே அதற்காக எங்கள் மனதிலே உறுதியை கொண்டு செயலாற்ற வேண்டும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாக முஸ்லிம் மதத்தின் நூல்கள் கூறுகின்றன. அதாவது இந்த மாதத்திலே புனிதமான இந்த நாட்களிலே தீய செயல்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நன்மையான செயல்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தீயவற்றை தூண்டுகின்ற சக்திகளை எல்லாம் அடக்கி வைக்க வேண்டும் என்ற அந்த மற உண்மையை இந்த சொற்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த நேரத்திலே இறைவனிடம் கேட்கின்ற எதையும் இறைவன் தராமல் திருப்பி அனுப்புவது இல்லை என்று சொல்லியும், அதேபோல் செய்த பாவங்கள் அறிந்து அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதாகவும் அந்த மார்க்கத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகைய மறை உண்மைகளையும் ஆழமான சிந்தனைகளையும் கொண்ட இந்த புனிதமான நாளிலே இந்த இப்தார் நிகழ்வை மாவட்ட செயலகத்திலே அனைத்து இன மத வேறுபாடற்று அனைத்து தரப்பினரோடும் இணைந்து கொண்டாடுவதில் உண்மையிலே நாங்கள் மனமகிழ்வு அடைகின்றோம். ஐக்கியத்தோடும் சமாதானத்தோடும் சமூக பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சமூகமாக, மனிதனை மனித நேயத்தோடு நோக்குகின்ற ஒரு சமூகமாக வாழ வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்தி நிற்கின்றது. இன்று இனத்தின் பேராலும் மதத்தின் பேராலும் பிரதேசத்தின் பேராலும் பிராந்தியத்தின் பேராலும் இனங்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கின்ற இந்த சமாதானமற்ற நிலைமை, ஒருவரை ஒருவர் பழிவாங்குகின்ற அந்த மனோபாவம், உயிர்களை காவு கொள்ளுகின்ற அந்த சம்பவங்கள், அனர்த்தங்களை ஏற்படுத்துகின்ற சொத்துக்களை அளிக்கின்ற அந்த வன்முறை, இவைகளையெல்லாம் கண்டு நாங்கள் மனித சமூகத்திலே அத்தனை மதங்களும் தர்மத்தையும் நீதியையும் சமாதானத்தையும் போதித்து நிற்கின்ற போது அந்த மதங்களை எல்லாம் கை கொள்ளுகின்ற மிக மிக மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருக்கின்ற அனைத்து மக்களும் இந்த மதங்களின் உண்மையை உணர்ந்தவர்களாக இந்த உலகத்திற்கு சமாதானத்தையும் மகிழ்வையும் ஐக்கியத்தையும் கொடுக்க வேண்டியவர்கள் என்பதை இந்த மாதத்தின் ஊடாக நாங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ளலாம். நோன்பு நோற்பதென்பது உண்மையாகவே முஸ்லிம் சகோதரர்களை பொறுத்த மட்டில் மிக மிக கடுமையான ஒன்று மட்டுமல்ல, அவர்கள் இந்த கட்டத்தில் கூட அதை கைவிடுபவர்களாக இல்லை என்பதை அண்மையிலே நாங்கள் ஒரு சம்பவத்திலே புரிந்து கொண்டோம். எங்களோடு சுற்றுப்பயணம் வந்திருந்த மூன்று முஸ்லிம்
இன்று ஊடகங்கள் ஊடாக, சமூக வலைத்தளங்கள் ஊடாக செய்திகள் அதிகம் பரிமாறப்படுவதால் நாம் உண்மையிலேயே ஒரு உண்மையை புரிந்து கொள்கின்றோம். அதாவது இந்த ரமலான் என்பது இனங்களுக்கிடையிலேயே மிக பெரும் ஒற்றுமையை, உறவை வளர்க்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக மிக பெரும் பங்காற்றி வருகிறது என்பதை மிக அதிகமான செய்திகள் ஊடாக நாம் புரிந்து கொள்கின்றோம். அந்த வணக்கத்தை பற்றி, அந்த வணக்கம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை பற்றி இந்த நிகழ்வுகளின் ஊடாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
சந்தோஷம் அடைவதோடு எனது வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. வசலாம்.
திட்டமிடல் செயலக கணக்காளர் அல்ஹாஜ் MS Basheer அவர்களுடைய வரவேற்பினை தொடர்ந்து தலைமையுரை நிகழ்த்துவதற்காக நாங்கள் அன்போடு.
இந்த ரம்லான் மாதத்திற்கான இப்தார் நிகழ்வை ஒழுங்கமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இதன் ஒழுங்கமைப்பாளரும் பிரதம கணக்காளர், திட்டப்பணிப்பாளர் உட்பட அனைத்து மிக கௌரவத்துக்குரிய முஸ்லிம் மத தலைவர்களே, பிரதிநிதிகளே, சகல அரச அதிகாரிகளே, பிரதேச செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும்.
நோக்கப்படவில்லை. மாறாக குர்ஆன் சொல்லுகின்ற பிரகாரம் குர்ஆனில் இரண்டாவது முதல் வாழ்ந்த எல்லா சமுதாயத்தினருக்கும் எவ்வாறு அது கடமையாக இருந்ததோ கேட்டால் நீங்கள் இறையச்சத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், கூட்டிக் கொள்ள வேண்டும்.
الله أكبر. أشهد أن لا أشهد أن محمد.